தலைவா தலைவா நலம்புரி சேவை முதல்வா வலம் வா வாணி விழாவிலேனும் கரந்தா என ஒன்று வரும் வா. தலைவா நலம்புரி சேவை முதல்வா வலம் வா வாணி விழாவிலேனும் கரந்தா என ஒன்று வரும் வா வாழ்க்கை மகிழ்வா. ஐயாவும் கவிதை வாசித்தால் இல்லை ஜெயசீலன் ஐயா உம் கவிதை வாசித்தால், ஐயாவும் கவிதை வாசித்தால் இல்லை ஜெயசீலன் ஐயாவும் உம் கவிதை வாசித்தால் மண் கவிஞன் இம்மண் கவிஞன் விண் தொடர உம் இசை பண் தொடர ஏன் தயக்கம் என்று எழுதி வந்த கவிதை இது. காட்டாட்சி காலமின்றி, காட்டாட்சி காலமின்றி இனி கூட்டாட்சி தான் என்று முப்பெரும் தேவிகளை, காட்டாட்சி காலமின்றி இனி கூட்டாட்சி தான் என்று முப்பெரும் தேவிகளை முன்னிறுத்தி கோலோச்சும் ADS ADPAO என்ற முப்பெரும் தேவிகளை முன்னிறுத்தி கோலோச்சும் இடை நடுவில் எடை குறைந்த கணக்காளர், இடைநடுவில் எடை குறைந்த கணக்காளர் அருகிருக்க சில நாட்கள் வந்தமர்ந்தவன் சின்னவனின் இக்கவியை என்னவர்கள் கேட்க எழுதி வந்த கவிதை இது. உனை நாடி உனை நாடி நாடி நரம்பருந்த நல்ல கவிதை இது. உனை நாடி நரம்பறுக்கும் நல்ல கவிதை இது. பாடி பெயரெடுக்கும் நேரமில்லை போடி இவருக்கு பொறுப்பான கவிஞன் என கூடியிருப்போர் சொன்னால் போதுமடி. பாடி பெயரெடுக்க நேரமில்லை போடி இவரும் பொறுப்பான கவிஞர் என கூடியிருப்போர் சொன்னால் போதுமடி. அடி அடியாய் நடந்து அம்பலத்துக்கு வந்தவனை, அடியடியாய் நடந்து அம்பலத்துக்கு வந்தவனை கடி இடையாய் காக்க தாயே நான் வேண்டுகிறேன். கடி இடையாய் காக்க தாயே நான் வேண்டுகிறேன். கவி படைத்து பாட்டெடுத்து கவி படைத்து காட்டு என கேட்டவர்க்கு ஏடு தொடக்கவென எடுத்து வந்த கவி இதனை நாடத் தொடுக்க என் நாவில் தெரிகிறது. ஏடு தொடக்கவென எடுத்து வந்த இக்கவியை நாடி தொடக்க என் நாவில் தெரிகிறது. வாணி விழாவின் வலிமையும் பெருமையும் என் நாவில் தெரிகிறது. வாணி விழாவின் வலிமையும் பெருமையும். வீரம் பெரும் செல்வம் விண்தொட்ட கல்வி வளம் தானம் தனமீந்த தாய் அவளை பணிந்தெழுந்து 8 தினங்கள் இன்றோடு முடிகிறது. தட்டி தெரியாத தசமியும் வருகிறது.
கடலைக்காய் பிடித்த கடுஞ்சண்டை முறிகிறது. கடலைக்காய் பிடித்த கடுஞ்சண்டை முடிகிறது. அவலுக்காய் அலைந்த அலுவலும் முடிகிறது. எல்லோரும் கூடி இணைந்து பகிர்ந்துண்ட இனிமை பொழுது இடையில் முடிகிறது. வாழ்க்கை முழுக்க வலிமை பெற, வாழ்க்கை முழுமை பெற வலிமை திறனாகும். தாக்கு திறன் கொண்ட தன்னியல்பே வெற்றி தரும். வாழ்க்கை முழுமை பெற வலிமை திறனாகும். தாக்கு திறன் கொண்ட தன்னியல்பே வெற்றி தரும். வீரத்தின் பேரத்தால் வெற்றி நமதாகும். துர்க்கையாய் மூன்று நாள் துளியேனும் மறுப்பில்லை. துர்க்கையாய் மூன்று நாள் துளியேனும் மறுப்பில்லை. பொருளில்லார் என்றும் புறம்போக்கில் உள்ளோரே, பொருள் இல்லார் என்றும் புறம்போக்கில் உள்ளோரோ என்ற தெளிவின்பால் உள்ளம் திளைத்து நிறைகிறது. புதிய வழியாக பொருள் தேடிக் கொள்வதற்காய் வழி தேடிச் செல்லும் வாய்ப்பு உயர்கிறது. இவ்வுலகம் வேண்டில் எழுந்து பொருள் தேடப்பா. இவ்வுலகம் உனக்கு வேண்டில் எழுந்து பொருள் தேடப்பா. நல்வழியில் தேடி நாணி நனி சிறந்து அவ்வுலகில் கூட அமைதியாய் வாழ்வதற்கு துர்க்கையாய் மூன்று தினம் துளியேனும் மறுப்பில்லை. வாழக்கல் நீளக்கல் ஆழக்கல் என்று, வாழக்கல் நீளக்கல் ஆழக்கல் என்று கற்பதனால் மட்டும் காரியங்கள் ஆவதில்லை. கற்றபடி நிற்பதனால் மட்டும்தான் நிலைமை பலன் கோரும். செல்வத்தை வீரத்தை நல்வித்தை காக்க கற்றபடி நிற்றால்தான் கடைசி வரும் நாட்கள். பாட்டெடுத்து கவி படைத்து காட்டு என கேட்டதற்கு வாணி விழாவின் வலிமை பெருமையினை என் நாவில் தெரிந்தவற்றை கூறி நிறைகின்றேன். நன்றி, வணக்கம்.